Hello friends, welcome to DHRONA ACADEMY. So நம்ம வேக்கப் லைவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மூன்றாவது நாள் வெற்றிகரமாக, சரியா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மூன்றாவது நாள் வெற்றிகரமாக எழுந்திருக்கீங்க, எழுந்து லைவ் அட்டன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து என்னென்ன விஷயத்த வந்து இந்த வீடியோ பதிவில் இந்த லைவில் வந்து நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி தமிழ் சாரி தமிழ் ஜிகே இல்லாமல் மூணாவதாக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லைவ் டெஸ்ட்டை வந்து நம்ம இன்றைக்கி நடத்த போகிறோம். ஓகேவா? அது என்னன்றதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு சில டவுட்ஸை வந்து கேட்டிருந்தீங்க. ஓகேவா? அதுக்குண்டான விளக்கத்தில் அதில் ஒரு டவுட் முக்கியமாக எல்லோரும் மேஜராக கேட்டது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, படிக்கும்போது நம்ம என்ன மைண்ட் செட்டோட படிக்கணும் அப்படின்றத வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதையுமே நான் இந்த லைவில் வந்து நான் சொல்கிறேன், தெளிவாக கவனிச்சுக்கோங்க. கவனிச்சுட்டு இன்றைக்கி உண்டான பிளானை பார்த்துட்டு அதில் ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை உங்களுக்கு படிக்கும்போது ஏதாவது டவுட்ஸ் வருது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் நாளைக்கு வேக்கப் லைவில் அந்த டவுட்ஸோட வந்து அதில் மேஜராக வரக்கூடிய டவுட்டை வந்து நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். சரியா? சரி, ஓகே. ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி வந்து மொத்தம் மூணு லைவ் டெஸ்ட் வந்து நடக்க போகுது. ஓகே, அது ரெண்டு வந்து ரெகுலராக நடக்கக்கூடிய, இன்றைக்கி மூணாவதாக ஒரு லைவ் டெஸ்ட் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கோடைய போர்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஈஸி, ஜிகே வந்து கொஞ்சம் நம்ம வந்து இன்டெப்த்தாக படிக்க வேண்டிய டாபிக். ஏன் அப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லா எக்ஸாம்லேயும் எதிர்பார்க்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசன் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், வெரி வேல்யூபிள் லெசன் வந்து நம்ம வந்து சொல்லலாம். சரியா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்து ஆறாம் வகுப்பு. ஓகே, ஆறாம் வகுப்பு தேர்ட் டேர்ம் மூணாவது பருவத்தில் மொத்தமாக வந்து மூன்று இயல் இருக்குது. அதில் முதல் இயல் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த பாரதம் அன்றைய நாற்றங்கால், இது தாரா பாரத சம்மந்தமான ஒரு கொஷின் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலு நாச்சியார் அவரும் நம்ம சிலபஸ் அந்த பதிமூன்று அறிஞர்களில் இவரும் ஒருத்தர். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு டாபிக் வந்து வெரி இம்பார்ட்டன்ட், சிலபஸ் டேரெக்டாக கவர் ஆகுது. அது இல்லாமல் ஒவ்வொரு இயலில் வரக்கூடிய மொழித்திறன், இலக்கண இலக்கணம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ இதெல்லாமே நல்லா டெப்த்தாக படிச்சுக்கோங்க. மீதி டாப்பிக்கை ஓரலாக படிச்சுக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இது சிலபஸ் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சிலபஸ் இருக்க ஒரு டாப்பிக்கை நம்ம இன்டெப்த்தாக படிக்கணும். ஓகேவா? சிலபஸ் இல்லாத டாப்பிக்கை கண்டிப்பாக படிக்கணும். சுத்தமாக படிக்காமல் விட்டுறக்கூடாது நான் எங்கேயுமே சொல்லலை, அதை பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஓகே, எல்லா டாப்பிக்கும் படிக்கணும். சிலபஸில் கவர் ஆகக்கூடிய இதெல்லாம் படிங்கன்னு சொல்லக்கூடிய கட்டாயம் நீங்கள் படிக்கணும். ஓகே, அதுவும் டீப்பாக இன்டெப்த்தாக நீங்கள் வந்து படித்து வச்சுக்கூடிய டாபிக்ஸ் அதெல்லாம். ஓகேவா? ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிகே. ஸோ தமிழ் இது ஜிகே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சுதந்திரத்துக்கு முன்னரும் இந் சாரி இந்திய பொருளாதார சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும், இது லெவன்த் எக்கனாமிக்ஸ் கூடிய ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் லெசன். ஓகேவா? இதில் தான் இந்த ஐந்தாண்டு திட்டங்கள். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி பண்ணுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் இந்த அளவுக்கு வளர்த்துக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்கள் தான். அந்த ஐந்தாண்டு திட்டம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து இந்தியா சுதந்திரத்துக்கு முன்னாடி அதனுடைய பொருளாதார நிலை எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படி வந்து டெவலப் ஆச்சுன்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெசனில் இருக்கும். அதை நல்லா படிச்சுக்கிட்டு ஒன்பது மணிக்கு, ஓகேவா, இன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்கு வந்து தமிழ் லைவ் டெஸ்ட் தேர்ட் டேர்ம்லேருந்து நூறு கொஷினும், அதே மாதிரி வந்து ஈவினிங் ஒன்பது மணிக்கு நைட் ஒன்பது மணிக்கு ஜிகே, இந்த இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும், இதிலேருந்து ஒரு ஐம்பது கொஷின் வந்து பார்த்தோன்னா லைவ் டெஸ்ட் நான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? காலையில் பதினோரு மணிக்கு கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்க. அப்போது வந்து ஒரு லைவ் டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா மேக்ஸ். ஓகேவா? ஏன்னா சார் மேக்ஸும் வந்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்பர் வந்து கேட்டிருந்தீங்க. மேக்ஸில் ஒரு டுவெண்ட்டி கொஷின் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லைவ் டெஸ்ட் வந்து வைக்க போகிறோம். ஓகேவா? சார் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் வைங்க, நூறு கொஷின் வைங்க, ஐம்பது கொஷின் வைங்க, உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே கரெக்டு தான். ஓகேவா? ஆனால் கரெக்டான விஷயம் ஒன்று இருக்குல்ல, இருபது கொஷின் நம்ம லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுறது போதும். அதுவே வந்து பார்த்தா டைம் கிட்டத்தட்ட ஒன் ஹவர் கிட்ட ஆகிடும். ஸோ அப்போ ஒன் ஹவர் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி ஒரு மாடல்லேருந்து நீங்கள் ஒரு கொஷின் பார்த்தாலும் தரமாக பார்த்த ஒரு ஃபீல் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ மொத்தமாக வந்து இருபது கொஷின் நம்ம வந்து லைவ் டெஸ்ட் வந்து காலைல பதினோரு மணிக்கு வந்து வைக்க போகிறோம். அந்த பதினோரு மணிக்கு டான் வந்துடுங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு லைவ் டெஸ்ட்டு. ஸோ அப்போ டைம் அண்ட் ஒர்க்லேருந்து எந்த மாதிரியான கொஷின்லாம் வந்து கேட்டிருக்காங்க, இப்போ ரீசெண்டாக எக்ஸாமில் கேட்ட கொஷினை பேஸ் பண்ணி தான் அந்த இருபது கொஷினை வந்து எடுக்க போகிறோம். ஓகேவா? அந்த இருபது கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கொஷின் ஈஸி, ஒரு பத்து கொஷின் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக மீடியம் லெவல். ஓகேவா? ஒரு அஞ்சு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா மாட்ரேட்டாக இருக்கும், ஒரு அஞ்சு கொஷின் டஃப்பாக இருக்கும். அப்படி வச்சுக்கலாம். பத்து ஈஸி, அஞ்சு மாட்ரேட், அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா டஃப். இந்த மாதிரி மொத்தம் இருபது கொஷின் வச்சுருக்கேன். யார் இருபதுக்கு இருபது எடுக்கிறீன்னு பார்க்கலாம். So time and work sums வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடுங்க. காலைல பதினோரு மணிக்கு டைம் அண்ட் ஒர்க் வந்து டெஸ்ட் வந்து இருக்குது. ஓகேவா? இருபது கொஷின். ஓகேவா? அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரெழுத்து ஒரு மொழிகள், இப்போ கவர்மெண்ட்டு வெப்சைட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது கவர்மெண்ட் வெப்சைட் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டு வேலைவாய்ப்பு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த வெப்சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸில் வந்து மற்ற இதெல்லாம் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு எழுத்து ஒரு மொழி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ முடிஞ்சால் ஈவினிங் ஒரு மூணு மணிக்காக வந்து அந்த ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் அறுபத்தெட்டு மொழிகள் இருக்குது. அதை வந்து ஒரு வீடியோ வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணி விடுறேன். ஓகேவா? ஏன்னா அது நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிடுவோம். அதில் வந்து புக்கில் இருக்கக்கூடிய நாற்பத்தி மூணு தான். ஓகே, அந்த நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து மொழி தான் இருக்கும். அதுவே போதுமானது. ஆனால் இப்போ எக்ஸ்ட்ரா தெரிஞ்சு ரொம்ப நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா கடந்த குரூப் டூ எக்ஸாம் மெயின்ஸாக இருக்கும், மெயின்ஸோட ஒரு சில கொஸ்டினாக வந்து கேட்டிருந்தாங்க. ரீசெண்டாக இருக்கக்கூடிய எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஷினை கவர் ஆகக்கூடிய கொஷின் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்ல இருக்கக்கூடிய கொஷின் சேர்த்து கொடுக்குறாங்க. நம்ம சேர்த்து கமெண்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஏன்னா அதையும் படித்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரியா? ஸோ இன்றைக்கு உண்டான விஷயம் இதுதான். ஓகேவா? இப்போ நீங்கள் கேட்ட டவுட்டுக்கு வரும். என்ன டவுட்டு கேட்டிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சார் படிக்கும்போது என்ன மைண்ட் செட்டோட படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தீங்க. ஏன்னா இது ஏன் எல்லோரும் கேட்க காரணம் என்ன அப்படின்னா, படிக்கணுன்ற எண்ணம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் புக் எடுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த படிக்கிற மைண்ட் செட்டே வராது. அது எதையோ புக் எடுத்து வச்சுட்டு எதையோ வச்சுட்ருப்போம். ஒரு பக்காவான பிளான் நம்மக்கிட்ட இருக்கும், படிக்கிறதுக்கான நேரமும் இருக்கும். ஓகேவா? ஆனால் படிக்கிறதுக்கான மைண்ட் செட் மட்டும் இருக்காது. ஓகேவா? அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், எதனால் வந்து அந்த விஷயம் வருது? அதே மாதிரி நிறைய பேர் வந்து படிக்கும்போது நல்லா படிச்சிருவீங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் நிற்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கக்கூடிய மெத்தடு தான். ஓகேவா? நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ப்ராப்ளம்னா இருக்கலாம். சார் எனக்கு வந்து இன்னும் வந்து வேலை கிடைக்கலன்றதே ஒரு பெரிய ப்ராப்ளம் சார். வேலை கிடைச்சா என் லைஃப்பில் எந்த ப்ராப்ளமும் வராது சார். எனக்கு வீட்டு ப்ராப்ளம் சார், எனக்கு சொந்தக்காரன் ப்ராப்ளம் சார், எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ப்ராப்ளம் சார், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரி நான் இந்த வாட்டி கண்டிப்பாக வேலை வாங்கி ஆகணும், வேலை வாங்கிட்டு நான் இந்த போஸ்டிங் கண்டிப்பாக போய் ஆகணும், இந்த போஸ்டிங் போனால் தான் எங்கள் வீட்டு கடன் அடைக்க முடியும், ஓகே, எங்கள் வீட்டில் வந்து எனக்கு கல்யாணம் ஆகும், சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஒரு தேர்வை பேஸ் பண்ணி உங்களுடைய கனவுகள் பல இருக்கலாம், ஓகேவா? அதெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா படிக்கும்போது தயவு செஞ்சு யோசிக்காதீங்க, ஓகேவா? நம்ம படிக்கும்போது நம்ம மனநிலை வேறு இடத்துக்கு போகிறதுக்கும் அதே மாதிரி படிக்கிற மைண்ட் செட் நம்ம வராதுக்கும் காரணம் என்ன அப்படின்னா அந்த லைஃப்பை பற்றின பயம்தான். அந்த லைஃப்பை பற்றின பயம் இருந்தாலும் தூக்கி தூரம் வைங்க, தூரம் வைங்க, ஓகே? படிக்காத நேரம், படிக்கிற நேரம் போக மற்ற நேரங்களில் லைஃப்பை பற்றி சிந்திங்க. அப்போ தான் உங்களுக்கு படிக்க தூண்டும். ஆனால் படிக்க ஆரம்பித்த உடனே லைஃப்பை பற்றி திங்க் பண்ணாதீங்க. You're a very happiest man, you're a very happiest women அப்படின்ற மைண்ட் தாட்டோட படிங்க. அப்போ தான் நீங்கள் ஜாலியாக படிக்கும்போது அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஸ்டோர் ஆகும். நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஐயோ இது வெரி இம்பார்ட்டன்ட், இதை நான் கண்டிப்பாக படிச்சாகணும், இது படிக்கலாம் அவ்வளோதான் ஒஸ்ட்டு, ஓகேவா, இது நான் வந்து ஒழுங்காக படிக்க முடியல அப்படின்னா ஒன்றுமே என்னால் பண்ண முடியாது, இந்த மாதிரிலாம் ஆயிரம் விஷயங்களை யோசிக்கிறத விட ஆயிரம் விஷயங்களை நீங்கள் யோசிக்கிறத விட பெஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கும்போது நான் தான் இந்த உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு மென், ஓகேவா, எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, அப்படியே இருந்தாலும் இப்போ எதுவும் இல்லை, நான் வந்து இப்போ வந்து இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் படிக்க போகிறேன். சுதந்திரத்துக்கு முன்னாடி ஓ பரவாயில்ல இந்த அளவுக்கு பொருளாதாரம் வந்து பார்த்தா இருந்திருக்கு, இதைத்தான் இப்போ நம்ம இப்படி மாற்றிருக்கோமா, கிட்டத்தட்ட எழுபது வருஷத்தில் வந்து இவ்வளோ வளர்ச்சி கணத்துக்கு வந்து பார்த்தோன்னா இந்த ஐந்தாண்டு தான் காரணமாக. முதல் ஐந்தாண்டு என்ன சொல்லுது, ஓ வேளாண்மைக்கு ஏன் வேளாண்மை கொடுத்தாங்க, அந்த காலத்தில் பஞ்சமாக இருந்திருக்க பொழுது. இப்படி படிப்பை பற்றி தான் நீங்கள் யோசிக்குமே தவிர நான் படித்தா அது ஆகும் இது ஆகும், படிக்கலாம் நாசமாக போயிடுவேன், இதை பற்றிலாம் தயவு செஞ்சு படிக்கும்போது சிந்திக்காதீங்க. இதெல்லாம் நம்ம படிக்கும்போது சிந்திச்சோம் அப்படின்னா நம்மளை விட வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள் யாருமே கிடையாது, ஓகேவா? அப்போது படிக்க படிக்கிற நேரம் போக மீதி நேரங்களில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய பெஸ்ட் என்ன, ஓகே, நம்ம வந்து அடுத்து என்ன விஷயங்கள் பண்ணணும், நம்ம என்ன படிக்கணும், படித்தா நம்ம எந்த நிலைமைக்கு போவோம், படிக்கலாம் எந்த நிலைமைக்கு போகுன்றதை பற்றிலாம் எப்போ சிந்திக்கும் அப்படின்னா படிக்காத நேரத்தில். படிக்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் எதையுமே யோசிக்காதீங்க, ஓகேவா? ஹாப்பியாக ஃப்ரீ மைண்டோட படிங்க. அது வருது வரல. அதே மாதிரி வந்து இது எக்ஸாமுக்கு வரக்கூடிய முக்கியமான டாப்பிக்கு, இந்த தமிழ் மேக்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறது, ஜிகே வந்து ஒரு கேவலமாக பார்க்குறது, ஜிகே தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு ஆப்போசிட்டே ஜிகே தான் இருக்கும். நம்ம எந்த ஒரு சப்ஜெக்டை கேவலமாக நினைக்கிறோமோ அதுதான் நம்மளை கேவலப்படுத்தி விட்ரும், ஓகேவா? இந்த வார்த்தையை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் படிக்கும்போது இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷினு, இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரேர் கொஷினு, இந்த கொஷின் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய கொஷின், இந்த மாதிரிலாம் படிக்கக்கூடாது. எல்லாமே கொஷின் தான், எல்லாத்துக்கும் ஒன்றரை மார்க்கு தான், ஓகேவா? நீங்கள் வந்து கஷ்டமான கொஷின் ஒரு பக்கத்துக்கான கொஷின் வந்து ரெண்டு மார்க்கும், அரை பக்கத்துக்கான கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கும் டிஎன்பிஎஸ்சி ஒதுக்கிறது கிடையாது. ஏ ஒரு கொஷின் ஒரு பக்கமும் அரை பக்கமும் மார்க் ஒன்றரை தான். அதே மாதிரி தான், ஓகேவா? அந்த கொஷின் இம்பார்ட்டன்ட் இல்லையோ, ஓகேவா, எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணாத வரைக்கும் நீங்கள் பார்க்குற எல்லா கொஷினும் இம்பார்ட்டன்ட் தான், ஓகேவா? இந்த கேஜிஎஃப் படத்தில் ஒரு டைலாக் சொல்கிறாங்களே, அதாவது நான் பத்து பேர் அடித்து டானானடா, நான் படித்து நான் அடித்த பத்து பேருமே டான் தான் அப்படின்ற மாதிரி ஏதோ பத்து கொஷின் படிச்சுட்டு வந்து நான் வேலைக்கு வரலடா, நான் படித்த எல்லா கொஷினுமே ஒர்த்து கொஷின் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும் வேலைக்கு போயிட்டு பிறகு. ஓகேவா? அந்த மைண்ட் தாட்டோடு படிங்க. படிக்கும்போது எதை பற்றி சிந்திக்காதீங்க. நம்ம பல சிந்தனையோடு நம்ம போயிட்டு புத்தகத்தை தொடரும்போது தான் நம்முடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனைக்கு போகிறத தவிர படிப்பு நோக்கி போக மாட்டேது. ஓகேவா? படித்தவங்க படிக்கிறவங்க மற்ற சிந்தனை இருக்க மாட்டாங்க. ஓகேவா? படிக்க கஷ்டப்படுறவங்க, படிப்பையே பிடிக்காதவங்க தான் பல சிந்தனையோடு படிக்க ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? பல சிந்தனைகள் பல இருந்தாலும் படிக்கும்போது எப்படி படிக்கணும், இதை எப்படி முடிக்கணும் அப்படின்ற சிந்தனையோடு மட்டும் படிங்க. தேவையில்லாத சிந்தனையை தவிருங்க. இந்த மனநிலையோடு நீங்கள் படித்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த படிக்கிற கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும், நிறைய நேரம் படிக்க முடியும், வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷன் வராது. ஓகேவா? அதே மாதிரி படிக்கும்போது இந்த ஃபோனெலாம் தூக்கி வந்து சைலண்டில் போட்டு படிங்க. ஓகேவா? ஏன்னா நம்மளை நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க சொந்தக்காரங்க நம்மளை கெடுக்கிறாங்களா மாட்டாங்கன்றது தெரியாது. ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா ஃபோன் நம்மளை ரொம்பவே நல்லாவே கெடுக்குது, கூடவே இருந்து கெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நம்ம சொல்லலாம். அதனால் கூடுமான வரைக்கும் படிக்கும்போது மட்டும் சைலண்டில் போடுங்க. ஓகேவா? அதாவது நீங்கள் உங்களை படிக்கிறத கெடுக்கிறதுக்கூடிய கால் எந்த ஒரு காலுமே வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் கால் நம்ம வந்து சொல்ல முடியாது. நம்ம அப்பா அம்மா அல்லது நம்ம உறவினர் பண்ணக்கூடிய, அதாவது நம்ம வீட்டு சொந்தங்கள் பண்ணக்கூடிய கால்ஸ் தவிர்த்து. ஏன்னா அப்பா அம்மா பண்ணுறாங்கன்னா இல்லை வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் காலுக்காக தான் பண்ணுவாங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் சொன்னதெல்லாம் படிச்சுட்டு இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய எஃபெக்ட் என்னன்றத நைட்டு லைவில் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், இல்லை நாளைக்கு லைவ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் நாளைக்கு வேக்கப் லைவில் இதை பற்றி நான் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிறதுனா ஒரு டிப்ஸ். ஓகேவா? டிப்ஸ் ப்ளஸ் டெஸ்ட், இந்த ரெண்டு ப்ராசஸ் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வேக்கப் லைவ் வந்து இதுக்கப்புறம் கடைபிடிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உண்டான போர்ஷனை வந்து ஒழுங்காக ரெகுலராக முடிச்சிருங்க. நாளைக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட்டும் நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ இன்றைக்கி அதுக்கு ஆயத்தமாயிடுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி, இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தை வந்து ஒழுங்காக வந்து பயன்படுத்தி அதுக்குண்டான வேலையை வந்து பாருங்கள். ஸோ தமிழோட இன்றைக்கி வந்து மேக்ஸு கூடுதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தமிழ் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இயர் மட்டும் ஓகே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. அதுக்கப்புறம் மொழித்திறன் பயிற்சி, அதுக்கப்புறம் வந்து திருக்குறள். ஓகேவா? இதெல்லாம் மட்டும் படிங்க. ஜிகே வந்து ஒரு வரி விடாமல் எல்லா வரிகளும் படிங்க. ஜிகே லெசன் அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமானது. மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பதினொரு மணிக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினோரு மணிக்கு மேக்ஸ் டெஸ்ட்டு, ஆறு மணிக்கு தமிழ் டெஸ்ட்டு, ஒன்பது மணிக்கு ஜிகே டெஸ்ட்டு. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரெஸ்ட்டு. சரியா? இப்போ இல்லை, ஜூலை பதிமூணுக்கு அப்புறம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படிங்க. Thank you.